என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வரானால் மகிழ்ச்சி: அமைச்சர் தா.மோ அன்பரசன் பேச்சு. சென்னை ஐயப்பந்தாங்கலில் திமுகவின் இளைஞரணி உறுப்பினர் சேர்க்கை முகாம் இன்று நடைபெற்றது. இதில் தா.மோ அன்பரசன் உட்பட திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அன்பரசன், காஞ்சிபுரத்தில் உள்ள நாடாளுமன்ற தொகுதிகளிலேயே அதிக வாக்குகளை கொடுத்து வெற்றி பெற வைத்தது ஸ்ரீபெரும்புதூர் தொகுதிதான். இந்த தொகுதியில் அண்ணன் TR Balu 4.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அந்த அளவுக்கு இந்த தொகுதியில் இளைஞரணி மற்றும் மாணவர் அணியில் திறமையான உறுப்பினர்களை சேர்த்துள்ளோம். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் முதல்வரானார், அதில் எனக்கு மகிழ்ச்சி என்று தெரிவித்தார். முன்னதாக நிகழ்ச்சி மேடையில் பேசிய அமைச்சர் அன்பரசன், திமுக இல்லாத ஒரு சந்து கூட தமிழ்நாட்டில் கிடையாது. அனைத்து இடங்களிலும் திமுகவின் தொண்டர்கள் இருக்கிறார்கள். இருந்தாலும் கடந்த 10 ஆண்டுகள் திமுக எதிர்க்கட்சியாக தான் இருந்தது. இவ்வளவு பெரிய கட்சிக்கே இந்த நிலைமை இருக்கின்ற போதில் தற்போது தனக்கு கூட்டம் கூடுகிறது என்று நினைத்து சில நடிகர்கள் முதலமைச்சராகி விட நினைக்கிறார்கள். சினிமாவிலிருந்து ஒருவர் முதல்வராவது எல்லாம் எம்ஜிஆர் ஜெயலலிதாவோடு போய்விட்டது. இது தெரியாமல் எதிர்காலத்தில் முதல்வராகும் கனவோடு இருப்பவர்களின் கனவுகளை எல்லாம் பொய்யாக்க வேண்டும் என்றால் நம் இயக்கத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று தெரிவித்தார்.
காரணம் என்னன்னா, மற்ற மாவட்டங்கள் எப்படியோ எங்களுக்கு தெரியாது. எங்க காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டத்துல தாய் கழகத்துக்கு இணையாக இளைஞரணி, மாணவரணி, மகளிர் அமைப்பு இருக்கிற ஒரே மாவட்டம் எங்க மாவட்டம் தான். அந்த அமைப்புகளை ஊக்கப்படுத்தி தொடர்ந்து போன தேர்தலில் கூட இளைஞரணியாக இருந்தாலும் மாணவர் அணியாக இருந்தாலும் மகளிர் அணியாக இருந்தாலும் மிகச்சிறப்பாக பணியாற்றி இந்த 4 தொகுதியில மட்டும், அதாவது இந்த நாடாளுமன்ற தேர்தலில அண்ணன் TR Balu அவர்கள் மிகப்பெரிய தமிழ்நாட்டிலேயே திமுக வேட்பாளர் அதிகமான ஓட்டுகளை பெற்ற ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற 4 தொகுதியில இந்த தொகுதியில மட்டும் 4,86,000 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சாரு. ஆக இவ்வளவு பெரிய வெற்றியை பெறுவதற்கு காரணம் என்னன்னா, இந்த அணிகள்ல இருக்கிற இளைஞரணி சேர்ந்த மாணவர் அணி சேர்ந்த தம்பிகள், அதே மாதிரி மகளிர் அணி சேர்ந்த சகோதரிகள்லாம் இன்னைக்கு மிகச்சிறப்பாக நல்ல நிர்வாகிகள்லாம் நாங்கள் போட்டிருக்கிறோம். இப்ப அவங்களாம் ஆர்வத்தோடு இன்னைக்கு இப்ப பாத்தீங்கன்னா புது இளைஞர்கள், ஏற்கனவே இருக்கிற இளைஞர்கள் தவிர ஒரு 30% இளைஞர்கள் மாற்று கட்சியிலிருந்து பொதுவா கட்சியை சாராதவர்களை சேர்ப்பதற்கு திட்டமிட்டு அந்த பணியை நாங்கள் தொடங்கியிருக்கிறோம்.
சார், இந்த துணை முதல்வர் பதவி போட போறதா சொல்லிட்டு இருக்காங்க சார். 19ஆம் தேதிக்கு அப்புறமா வெளியாக.
சந்தோஷம் போட்டது எனக்கு சந்தோஷம் தான். நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.